ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுத்து. மாவடு மார்க்கெட்டில் வர ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட்டு பேட்ச் ஒரு கிலோ மாவடு வாங்கிட்டு வந்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் போட்டு வளர்த்திட்டு காம்பெல்லாம் எடுத்து இந்த மாதிரி மிக்சிங் பவுலில் சேர்த்து விட்டுறலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் கடுகுத்தூள், நூற்றி ஐம்பது கிராம் சிவப்பு மிளகாய், நூறு எம்எல் விளக்கெண்ணெய், அதுக்கப்புறம் நூறு கிராம் அளவுக்கு கல்லுப்பு, உப்பு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜாஸ்தியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு அரைக்க வேண்டிய பொருள்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதாவது விரலி மஞ்சள் மூணு, அதை இந்த மாதிரி அம்மியில் போட்டு இடிச்சிட்டு மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது கிராம் உப்பு, அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது கிராம் சிகப்பு மிளகாய், எல்லாத்தையும் மூணுத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஊறுகாய் போடுறது ரொம்ப ஈஸி, ஜஸ்ட்டு மிக்சிங் தான். மாங்காவோட இந்த பொருட்கள்லாம் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் மிக்சிங் பவுலில் மாங்காயில் ஃபஸ்ட்டு நூறு எம்எல் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணி இந்த மாதிரி குலுக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூனு கடுகு தூளையும் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சுவையான மாவடு ரெடி. இதை நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் மறுநாள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக சால்ட் வாட்டர் காயிலேருந்து பிரிய ஆரம்பிச்சிருக்கும். பாருங்கள், இது ரெண்டாவது நாள் இந்த மாதிரி சால்ட் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சால்ட் வாட்டர் பிரிஞ்சு மேலே வரைக்கும் மாவடு மேலே மிதக்கணும் தண்ணி. அப்போ தான் ஊறுகாய் ரெடின்னு அர்த்தம். இந்த மீன் டைம் மாவடுவும் சுருங்க ஆரம்பிச்சிடும். அப்போ தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு நாலுலேருந்து அஞ்சு நாட்கள் எடுக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம தட்டை மூடி திறந்துட்டு இதை குலுக்கி விட்டுறணும், நல்லா கலரி விட்டுறணும். பாருங்கள், இது நாலாவது நாள் மேலே தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்துடுத்து. பாருங்கள், மாங்காவும் நல்லா சுருங்க ஆரம்பிச்செடுத்து சுவையான மாவடு ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.